அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல விஜயதசமி எந்த நாளில் வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நாம் தொடங்கக்கூடிய தொழில்களும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வித்தைகளும் நம்முடைய குழந்தைகள் கற்றுக்கொள்ளக்கூடிய இசை, பாட்டு, நடனம் போன்ற கலைகளும் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அனைவரோட விருப்பமாக இருக்கும். நம்முடைய தொழில்களும் இசை, பாட்டு, நடனம் போன்ற கலைகளும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்த கலைகளை இந்த விஜயதசமி நாளில் ஆரம்பிக்கிறது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விஜயதசமி நன்னாளில் குரு மற்றும் ஆசிரியர்களை சந்தித்து அவர்களிடத்தில் ஆசி பெறுவது மிகவும் சிறப்பு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு விஜயதசமி. இந்த விஜயதசமி நன்னாளில் தான் காந்தி ஜெயந்தியும் வருது. 2025ஆம் வருடத்துல நவராத்திரி பூஜை எப்பொழுது ஆரம்பமாகுது, சரஸ்வதி பூஜை எப்பொழுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.